துணைக்கு. வேதனையும் வலிகளையும் நினைத்து வருந்தும் போது எனது கை உன்னை பிடித்துக் கொண்டிருக்கிறது என்பதை மறவாதே. நான் என்றும் உனக்கு துணை இருப்பேன். உன்னை தேடி நீ இருக்கும் இடம் நானே வருவேன். நல்லவர்களுக்கு மட்டும் ஏன் இந்த துன்பம்? உரசாமல் வைரத்தை பட்டை தீட்ட முடியாது. நெருப்பிலிடாமல் தங்கத்தை தூய்மைப்படுத்த முடியாது. அதுபோல நல்லவர்கள் சோதனைக்குள்ளாவார்கள், ஆனால் வீழ்ந்து விட மாட்டார்கள். கற்பனைக்கு அபரிவிதமான ஆற்றல் உண்டு. எதை அடைய வேண்டுமோ அதையே கற்பனை செய்யுங்கள். விதியும் வழிவிடும். கண்டதை நினைக்காமல் வேண்டியதை மட்டும் நினைக்க மனதை பழக்குங்கள். உன் முயற்சிக்கான பலன் கிடைக்கும். நம்பிக்கையோடு இரு. எல்லாருக்கும் எல்லாம் தெரியும் தான். என்ன, அதை சரியான நேரத்தில் ஞாபகப்படுத்துவதற்கு ஒரு ஆள் தேவைப்படுகிறது. மனநிலை சீராக இருந்தால் சூழ்நிலையை மாற்றிவிடலாம். நம் மனநிலையை யாரும் கலைத்து விடாத வண்ணம் அப்படியே பாதுகாக்க வேண்டும். தடைகள் பல வரலாம். தட்டி பறிக்க சில கூட்டமும் வரலாம். எதை கண்டு மஞ்சாதே, துணிந்து நில். முன் வைத்த காலை பின் வைக்காதே. உன்னை